என் பெயர் செல்வி. என்னோட வயசு இப்போ 40 ஆகுது. 30 வயசுலேருந்தே நான் அரசு மருத்துவமனைக்கு தவறாமல் ஹெல்த் செக்கப்புக்கு போவேன். அப்படி இந்த ஒரு முறை போகும்போது என்னை பரிசோதித்த டாக்டரும் நர்ஸுமாவும் என்னை மார்பில் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்னை தைரியப்படுத்தினாங்க. என்னை உடனடியாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வச்சு தேவையான பரிசோதனைகளும் சிகிச்சையும் உடனடியாக துவங்கிட்டாங்க. சரியான நேரத்தில் பரிசோதனை செஞ்சதுனால ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிஞ்சது. வீண் அலைச்சலும் வீண் செலவுகளும் இல்லாமல் இன்றைக்கி நான் நல்லபடியாக குணமாயிட்டேன். இன்றைக்கி நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சதுனால இப்போ நான் 100% நல்லா இருக்கேன். நீங்களும் தவறாமல் பரிசோதனை செஞ்சுக்கோங்க.
தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தின் மூலம் உங்களை வீடு தேடி உங்கள் இல்லத்திற்கே சுகாதார பணியாளர்கள் வந்து உங்கள் நல்வாழ்விற்கான அழைப்பிதழை வழங்க இருக்கின்றனர். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள அனைத்து வகை அரசு சுகாதார நிலையங்களிலும் புற்றுநோய்க்கான பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. 18 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் அனைவரும் வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் கருப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனை கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த வாய்ப்பை தவறவிடாமல் ஆண் பெண் அனைவரும் பரிசோதனை மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். புற்றுநோயின் அறிகுறிகள் கண்டறியப்பட்டாலும் பயம் வேண்டாம். உரிய மேல் சிகிச்சை இலவசமாக வழங்க இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் பரிசோதனை மேற்கொண்டால் புற்றுநோயை வெல்லலாம். புற்றுநோய் வந்தாலும் அதற்கான தீர்வு நம் கையில் உள்ளது. தாமதிக்காதீர்கள், இன்றே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.